ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனினுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரண்நாமமாயிரத்தில் சிவபெருமான் சிறப்பாக அருள் செய்யக்கூடியவர் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்த 886வது திருநாமம் சொல்கிறது ஓம் தமனாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா ரெண்டு விதத்தில் இதுக்கு பொருள் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பொருள் தமனாய நமஹா அப்படின்னா தீயவர்களை அடக்குபவர் அப்படின்னு அர்த்தம். துஷ்டர்களை தீயவர்களை அடக்குபவர், கண்டிப்பவர் அப்படின்னு பல புராண கதையிலேருந்து தெரியறது. எத்தனை அசுரர்களை அவர் எத்தனை பேரெல்லாம் என்னெல்லாம் பேர் அடக்கி ஆண்டிருக்கார் அப்படின்னு தெரியறது. இது ஒரு பொருள். இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா தவணம் தவணம் அப்படிங்கிற மறிக்கொழுந்து சொல்கிறோமே, பூ வகையில் மறிக்கொழுந்து மறிக்கொழுந்து அப்படின்னு தவணம். அதுக்கு அந்த மறிக்கொழுந்து போல மனம் கபழ்பவர் அப்படின்னு அர்த்தம். இப்படியும் சொல்லலாம். இல்லை இந்த மறிக்கொழுந்து அப்படிங்கிற தவணத்தினால பூஜிக்கப்படுபவர், பூஜை செய்யப்படுபவர் அப்படின்னு கொள்ளலாம். ரெண்டு விதத்திலையும் இதுக்கு அர்த்தம் சொல்லலாம். இது ரொம்ப அழகான ஒரு பொருளாக இருக்குது. மனம் கபழும் மனம் கபழும் அப்படின்னா மறிக்கொழுந்து நாம் பார்த்தா தெரியும், அது காய காய கூட வாசனையாக இருக்கும். சில பூவில் காஞ்சாக்க பொதுவாக வாடி போச்சு அப்படின்னா அதோட மனமெல்லாம் போயிடும். மகிழை அப்படின்னு மகிழம்பூக்கு காய காய அது மனம் இருக்கும். அதே மாதிரி இந்த தவணம் அப்படிங்கிறதும் காய காய நல்ல மனத்தோடையே இருக்கும், வாடினா கூட மனத்தோடு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த தவணம் போல மணக்கக்கூடியவர், அதாவது மனதுக்கு நம்ம புலன்களுக்கு அப்படியே இனிமையை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். சுகத்தை கொடுக்கணும். மூக்குக்கு என்ன வேணும்? நல்ல சுகந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல வாசனையாக இருக்கணும். இருந்ததுன்னா அதுக்கு நல்லா இருக்கும், சௌக்கியமாக இருக்கும். வாய்க்கு என்ன வேணும்? நல்ல ருச்சியான பதார்த்தங்கள் வேணும், நல்ல பேச்சு வேணும். இதெல்லாம் தானே. இப்படி நம்மளோட புலன்களுக்கு எது எதுக்கு என்ன வேணுமோ அதுக்கு உண்டானதை நமக்கு அருளக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடியவர். கண்ணுக்கு விருந்தாக இருக்கார். அவரோட நாமத்தை சொன்னால் வாய்க்கு விருந்தாக இருக்குது, வாய் புனிதமடைகிறது.
அப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர் மூக்குக்கு எப்படி இருக்கார், நல்ல மறிக்கொழுந்து மனம் மாதிரி நமக்கு இனிமையாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு தெரியுது. இல்லை அதனால் பூஜிக்கப்படுவர் அப்படின்னு. சிவபெருமானுக்கு இது மாதிரி இந்த மறிக்கொழுந்துனாலாம் நாம் அவருக்கு போய் வாங்கி வில்வம் அவருக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு தெரியும், இதனாலையும் பூஜை பண்ணலாம் அப்படின்னு இதுலேயும் தெரியுது. அதனால தமனாய நமஹா அப்படின்னு சொல்லித்து. அடுத்த 887வது திருநாமம் ஓம் சத்ருக்னே நமஹா அப்படின்னு இருக்கு. இப்போது இதுக்கு முன்னால் இருந்த நாமத்துக்கு ஒரு பொருள் பார்த்தோம், தீயவர்களை அடக்குபவர் அப்படின்னு தமனாய நமஹான்னு வந்ததா. உடனே அடுத்த 887வது திருநாமத்தில் என்ன சொல்றது அப்படின்னு சத்ருக்னே நமஹா அப்படின்னு சத்ருக்களை அழிப்பவர், பகைவர்களை அழிப்பவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, அப்போ முன்னால் தமனாய நமஹான்னு சொன்னது தீயவர்களை அடக்குவர்னு சொன்னதுக்கும் இனிமேல் சத்ருக்னே நமஹா அப்படின்னு நம்மளோட பகைவர்களை அழிப்பவர்னு சொல்கிறதுக்கு என்ன வித்தியாசம் பெருசா, எதுக்கு இப்படி சொல்லணும் அப்படின்னா இங்கே காரணம் இருக்குது. இதுக்கு சிறப்பாக பொருள் சொல்கிறவர்கள்லாம் எப்படி சொல்லியிருக்கா அப்படின்னா, இந்த 887வது திருநாமத்துக்கு பகைவர்களை அடக்குபவர் அழிப்பவர் சத்ருக்னே நமஹா அப்படின்னு சொல்கிறதே எந்த பகைவர்கள், இதுக்கு முன்னால் சொன்ன நாமத்தில் வெளியில் இருக்கிற பகைவர்களை சொல்லித்து தீயவர்களை அடக்குபவர்னு. இது என்னென்ன வெறும் புறத்தில் வெளியில் இருக்கிற சத்துருக்களை மட்டும் அழிக்கக்கூடியவர் இல்லை, நமக்கு உள்ளுக்குள்ளேயே அகச்சத்ரு அப்படின்னு நமக்கு உள்ளுக்குள்ளேயே பகைவர்கள்லாம் இருக்கே. அது என்ன? ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, ஆறுன்னா சொல்லியிருக்கு. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம் அப்படின்னு அறுவிதமான மலம், அருமலம், அருமலம் அப்படின்னு சொல்லி ஆறு விதமான பகைவர்களுக்களே. அதாவது நம்மளோட பாபச் செயலுக்கெல்லாம் காரணம் என்ன? இதெல்லாம் தான். இதெல்லாம் ஒரு குணம். இது வெளியில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் இல்லை, இது வெளியிலையும் இல்லை, நமக்கு உள்ளுக்குள்ளேயே தான் இருக்குது, நமது எண்ணத்திலேயே தான் இருக்குது. நமக்கு திருப்பி திருப்பி பாவத்தினால தான் பிறவி வருது அப்படின்னா இந்த பாவத்துக்கு காரணம் என்ன? இந்த எண்ணங்கள்லாம் தான், இந்த தீய எண்ணங்கள்லாம் தான். இந்த தீய எண்ணங்கள்னால நாம் தூண்டப்படுறதுனால, தீய காரியம் செய்யறதுனால உடனே அதனால பாபம் வந்து அதை அனுபவிக்கிறதுக்கு திருப்பி பிறவி எடுத்து அதில் கஷ்டப்பட்டு இப்படி தானே தொடர்கதை மாதிரி போயிட்டே இருக்குது, சக்கரம் மாதிரி. அப்போது இதன்னா முதல்ல அடக்கணும். நமக்கே பேராபத்து விளைவிக்கக்கூடியது எது? இந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உட்பகை, உட்பகை அப்படின்னு சொல்லக்கூடிய இதான. அதனால் இந்த உட்பகைகளெல்லாமும் அழிக்கக்கூடியவர் சத்ருக்னே நமஹா அப்படின்னா இந்த உட்பகையெல்லாமும் அழிக்கக்கூடியவர். வெளிப்பகையை நம்ம கண்ணெதிர்க்க தெரியறது அழிச்சிடலாம் ஈஸியாக.
ஜெயிச்சிடலாம். இல்லை நம்மளால் முடியலனாலும் வேறு யாரையானும் விட்டு நம்ம உதவிக்கு வச்சுட்டு அவர்களை ஜெயிச்சிடலாம். ஆனால் இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற பகையை வந்து வெளியிலேருந்து யாராலையும் வந்து நம்மளுக்கு ஒன்றும் ஒரு உதவியும் பண்ண முடியாது. நம்மளே அதை பண்ணித்தான் ஆகணும். அதுக்கு ஒரு பலம் வேணுமே, அதை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னா இந்த உட்பகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உட்பகையெல்லாம் அழிக்கிறதுக்கு நம்ம என்ன அறியாமையினால தானே இந்த உட்பகைக்கு ஆட்பட்டு நாம் பாவத்தை முட்டை கட்டிக்கிறோம். அப்போது அந்த அறியாமையை போக்கணும்னா என்ன? ஞானம், தெளிவு, அறிவு. அப்போது அறிவு மயமாக இருக்கக்கூடியவர் அந்த நல்லறிவை கொடுக்கக்கூடியவராக இருந்து நல்லறிவை கொடுத்து நம்மளை உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பகைகளெல்லாம் போக்கி நமக்கு அருள் செய்கிறார் அப்படின்னா இதுதான் பேரருள், இதுதான் வேண்டத்தக்கது. அறிவோயினி. அவர் சொன்னாரே, எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தான் தெரியுங்கிறார். எனக்கு தெரியாது எனக்கு என்ன வேணும்னு. எனக்கு பார்த்தாக்கா மனுஷனோட மனசு எப்படி இருக்குன்னார். இன்றைக்கி ஏதோ இது வேணும் போல் இருக்குது, அப்புறம் இதுவே நாளைக்கு வேண்டாம் போல் இருக்குது. அதனால் உனக்கு தான் தெரியும் எது எங்களுக்கு நல்லது, எது எது வேணும் எது வேண்டான்னு உனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அப்படி நமக்கு எது நன்மையை தரக்கூடியதோ அந்த நன்மை வராத எதெல்லாம் தடுக்கக்கூடிய பகைவர்களோ அதெல்லாம் அழிக்கக்கூடியவர். அதனால்தான் சத்ருக்னே நமஹ அப்படின்னு. அப்போது அதுக்கு ஒரு உதாரணமாக தான் தியாகேஷ பெருமா லீலையில் சொல்லியிருக்கு, பைத்தியத்தை நீக்கிய லீலை அப்படின்னு ஒன்று. ரொம்ப ஆச்சரியமான ஒன்று. மித்ரபாலன் அப்படிங்கிற சோழராஜா ஆட்சி பண்ணின்னு இருக்கார். அவரோட நாட்டில் ஸ்ருதசர்மான்னு ஒரு பெரிய பண்டிதர், நல்ல வேத சாஸ்திரங்கள்லாம் கரை கண்டவர். அவருக்கு ரொம்ப சிவபெருமானோட தவத்தினால ரொம்ப நாள் கழித்து ஒரு புள்ள பிறந்தான், மகன் பிறந்தான். அவனுக்கு பேர் சிவசர்மா அப்படின்னு பேர். ஆனால் ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்திருக்கான், நல்ல பெற்றோர்களுக்கு பிறந்திருந்தா கூட இந்த என்னமோ தெரியல, அந்த முன்வினை பயன் அப்படின்னு சொல்லணும். அந்த முன்வினை பயனால் இந்த சிவசர்மாவுக்கு சின்ன வயசுலேருந்தே அறியாமை, அஜ்ஞானம். அந்த அஜ்ஞானத்தினால பாபத்தொழில், கெட்டவர்களோட சேர்க்க, இதை மாதிரிலாம் பலவிதமாக இருந்தது. அப்பாவான ஸ்ருத சர்மாவும் குழந்தை என்னமோ சொல்லி சொல்லி திருத்தி பார்த்தார். சில பேரை நம்ம என்னதான் முயற்சி பண்ணினாலும் அவர்களோட விதியானது வலிமையாக இருந்ததுன்னா என்னதான் நாம் முயன்றா கூட அதை சரி பண்ண முடியாது. அதை போல தான் அப்பா ஆனை மட்டும் முயற்சி பண்ணி பார்த்தும் பிள்ளையை நல்வழிக்கு கொண்டு வரணும்னு பார்த்தும் அது வரல, அது வழியிலே தான் போயிருந்தது. சரி, இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாக்க ஒரு குடும்பம்னு ஆயிடுத்துனாலன்னு ஒழுங்காக இருப்பார் அப்படின்னு ஒரு நல்ல குலத்தில் ஒரு நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாக்க பல குழந்தையெல்லாம் பிறந்தது. சரி, இப்போது அப்பா பார்த்தார், இப்போ இனிமேல் கல்யாணம் ஆகிடுத்து, மனைவி இருக்கா, குழந்தையெல்லாம் இருக்குது, இவர்களோட நல்லத்துக்காகவானே இவன் கெட்ட வழிக்கு போக மாட்டான், நல்லபடியாக இருப்பான் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணி வச்சா. ஆனால் என்ன ஆயிடுத்து, இப்போது இந்த அப்பா அம்மாவுக்கும் வயசாகிடுத்து, இவனுக்கு குடும்பம் வந்துடுத்து, குழந்தைகள், வயசான பெற்றோர்களை காப்பாற்றணும், மனைவியை காப்பாற்றணும், இந்த குழந்தைகளெல்லாம் காப்பாற்றணும், இத்தனை பேரையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு வேற இந்த சிவசர்மாவுக்கு வந்துதா. அதனால் இவர் கட்டாயம் சம்பாதிச்சே ஆகணும், பொருள் ஈட்டியே ஆகணுங்கிற ஒரு நிர்பந்தம். ஆனால் பொருள் ஈட்டணும் அப்படின்னா இவர் சின்ன வயசுலேருந்தே நல்ல விதமாக படிப்பு இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லாததுனால நல்ல விதமாக போய் இவருக்கு பொருள் ஈட்டுறதுக்கு முடியாத ஒரு நிலைமை. ஆனால் நிர்பந்தமோ காலத்தோட கட்டாயமோ இவர் பொருள் ஈட்டியே ஆகணும். அதனால் என்ன பண்ணார், இவர் தானம் வாங்குறதுல என்னென்ன யாரா வாவா பரிகாரத்துக்கு கொடுக்குற கெட்ட தானம் என்னெல்லாமோ இருக்குது. சில பேர்லாம் அந்த தானம் வாங்குறதையெல்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும்னு சொல்லுது. அவர்கள் பாவத்தை கழிக்கிறதுக்காக தானம் பண்ணுறா அப்படின்னா அந்த தானம் வாங்கிட்டா அந்த பாவம் என்ன ஆகிடும்னு யார் வாங்குறானோ அவன்கிட்ட போகும், அவனுக்கு போகும். இதை மாதிரி பல விதமான இந்த கெட்ட தானங்கள் என்னெல்லாம் வாங்கினார். சரி, அப்போது வாங்கக்கூடாதா அப்படின்னா வாங்கலாம். வாங்கினா என்ன பண்ணுனார், அதுக்கு பரிகாரம் பண்ணிக்கணும், அதுக்கு உண்டான பரிகாரங்கள்லாம் பண்ணணும். இந்த தானங்கள்லாம் வாங்கினா என்னென்னலாம் கெடுதலான காரியங்களில் போய் இதெல்லாம் வாங்கினாக்க அதுக்கு என்னென்ன பரிகாரம், இந்த மந்திர ஜபம் பண்ணணும், காயத்ரி ஜபம் இத்தனை தரம் பண்ணணும், இத்தனையெல்லாம் நமக்கு பரிகாரம்லாம் சொல்லியிருக்கு. இதெல்லாம் எதையும் பண்ணலை. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே ஒரு அந்த நல்ல பழக்கம் இல்லையே. எதுக்காக சின்ன வயசுலேருந்து குழந்தைகளுக்கு நல்லது சொல்லிக் கொடுக்குறது அப்படின்னார், 5ல் விளையாது 50ல் விளையாது அப்படின்னு சொல்லுவா இல்லையா. அது மாதிரி அந்த சின்ன வயசுலேருந்தே வந்தால் தான் நமக்கு நல்ல குணமாக இருக்கட்டும் கெட்ட குணமாக இருக்கட்டும் அது வரும். அது செயற்கையை பொறுத்தது தான். அதனால் இவனுக்கு அதெல்லாமும் இல்லாததுனால இப்படி கண்ட இடத்துல கண்ட தானங்கள்லாம் வாங்கி பல கெட்ட தானங்கள்லாம் வாங்கின ஒருத்தர் மட்டும் இல்லை, அதுக்கு உண்டான பிராயச்சித்தமும் பண்ணிக்க முடியல, பண்ணலை, பரிகாரம்லாம் பண்ணாததுனால அதுக்கு மட்டும் அது மட்டும் இல்லை, இதுக்கு உண்டான இவருக்கு விதிச்சபடி உண்டான கர்மானுஷ்டானங்களாமும் இல்லாத இருக்குது. இப்படி எல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன ஆகிடுத்து, கடைசியில் இந்த பாவம் முழுக்கலும் இவனோட புத்தியை பேதலிக்க வச்சுது, பைத்தியம் முடிச்சுடுத்து, பைத்தியம் முடிச்சுடுத்து. அது கடைசியில் அங்கே தான் போய் நிற்கும், அதில் தான் போய் அஃபெக்ட் பண்ணும். இப்படி பைத்தியம் முடித்து அலைய ஆரம்பிச்சிட்டா. அலைய ஆரம்பித்தது மட்டும் இல்லை, அது பைத்தியமாக இருக்கிறதுனால இப்போது அங்கங்கே யாராவது நல்லது பண்ணினா அவளை திட்டுறது, அவளை பரியாசம் பண்ணுறது, அவளை ஏசுறது, இப்படிலாம் தாறுமாறாக இந்த சிவசர்மாவோட நடவடிக்கை போயிடுத்து. இப்படி பார்த்தர் வயசான அப்பாவாக இருக்கக்கூடிய ஸ்ருதசர்மா, இப்படி ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்துட்டு நல்ல குலத்தில் பிறந்தவன் இப்படி குடும்ப பெருமை கெடுறாப்பில் இப்படியெல்லாம் ஊரில் நடந்துக்கிறானே, எல்லாரும் ஏசுறா, எல்லாரும் பரியாசம் பண்ணுற ஏசுறா, இப்படி இந்த வீட்டில் இப்படி ஒரு பிள்ளையா, இந்த அப்பாவுக்கு இப்படி ஒரு பிள்ளையா அப்படின்லாம்.
இவர் ரொம்ப மனசு வருத்தப்பட்டுன்னு என்ன பண்ணுறார், இவர் நல்லவராக இருக்கிறதுனால வேறு என்ன பண்ணுவார், நேரு தியாகேஷ பெருமான்கிட்ட போய் கதறினார். இப்படி ஆயிடுத்தே, குடும்பத்தோட கௌரவமே கெடுறாப்புல இப்படி ஒரு குழந்தையினால, இந்த குழந்தை வேணும்னு உன்னோட அருளில் வேண்டிதானே பிறந்தான், ஆனால் இப்படி ஆயிடுத்தே, விபரீதமாக இருக்கே அப்படின்லாம் நீ மனசு வைக்கப்படாதா, அருள் செய்யக்கூடாதா, அருள் செய்யக்கூடாதா அப்படின்னு அவர் வேண்ட பார்த்தார் கருணை வடிவான தியாகேச பெருமான். அந்த பையனுக்காக இல்லைனாலும் இந்த அப்பாவோட இந்த குடும்பத்தோட ஒரு கௌரவத்துக்காகவனும் இவர்களோட நன்மைக்காகவனும் பண்ணணும் அப்படின்ட்டு உடனே என்ன பண்ணார், இந்த புள்ளைய சிவசர்மாக்கு ஒரு க்ஷணகாலம் இவர் கமலாலயம் கரையில் போயின்னு இருக்கான், இந்த பைத்தியமாக தெரியறவன், அங்கே இருக்கிறவெல்லாம் பார்த்து கிண்டெல்லாம் பண்ணிட்டு ஏதோ தாறுமாறாக பேசின்னு போகிறான். ஒரு க்ஷணம் இந்த அப்பாவோட வேண்டுதலுக்காக சிவபெருமான் மனசில் நினச்சாரோ இல்லையோ, அடுத்த நிமிஷம் என்ன ஆயிடுத்து, இந்த கமலாலய தண்ணியை பார்த்தவன் இந்த சிவசர்மா போய் குளித்தான். தண்ணியில் குளித்த அடுத்த நிமிஷம் என்ன ஆயிடுத்துன்னு தியாகேஷ பெருமானோட அருள்னால இந்த பைத்தியம் தெளிஞ்சுடுத்து. பைத்தியம் தெளிஞ்சதோடு இல்லை, இவரோட மனசும் தெளிவு ஏற்பட்டது, ஞானம் உண்டாச்சு. உடனே என்ன பண்ணால், எப்பேற்பட்ட கமலாலயத்தை குளிச்சிருக்கோம், நம்ம எந்த குடும்பத்தில் பிறந்திருக்கோம், நம்ம அப்பாவோட பெருமை என்ன அப்படின்னு எல்லாம் பெருசெல்லாம் பழசெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடுது. தெரிஞ்சு உடனே இவரும் நல்ல விதத்தில் மாறி உடனே நேர தியாகேஷ பெருமான்கிட்ட போய் அவரை தரிசனம் பண்ண அவரோட அருள்னால இந்த சிவசர்மா பைத்தியம் தெளிஞ்சு நல்ல பிள்ளையா ஆனாம் அப்படின்னு இந்த தியாகராஜ லீலை சொல்லுது. இதைத்தான் சத்ருக்னே நமஹ, இவனுக்கு என்ன உள்ளுக்குள்ளே இருந்த அறியாமைங்கிற இந்த பகையினால தான் இவன் இப்படி தடம் மாறி போனார். அந்த பகையை போக்கி இவரை நேர்வழியில் கொண்டு வந்தான்னு தெரியுது. இதான் சிவபெருமானோட பெருமையும் தெரியுது. அப்படி இருக்கிற ஒரு பெருமையிலும் நம்ம பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.